ஆனால் இன்றைக்கி என்ன நாள் ஏதாவது ஞாபகம் இருக்காண்ணே உங்களுக்கு?
இன்னைக்கு கங்கைகொண்ட சோழபுரம் மாசிமக உற்சவ
ஆ.
இந்த மாங்காய் பல்பு, இந்த தேங்காய் பல்பு, இந்த நீர் வீசும் யானை.
ஊரும் குதிரை.
சரி.
அவர் காதலர் தினத்தை பற்றி அவருக்கு என்ன?
மாசிமக உற்சவ இரண்டாம் நாள் திருவிழா, கணக்க விநாயகர் நன்னீராட்டு விழா, மாலை வாஸ்து சாந்தி திருவிழா, சோழீஸ்வர ஸ்ரீபாத வழிபாட்டு குழுமம்.
ம். அண்ணா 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 அண்ணா, ஆன்மீக ரீதியாக நீங்கள் சொல்கிறீங்கண்ணா, பொதுவான இன்னைக்கு பிப்ரவரி 14 அப்படின்னா என்ன தினம்னு ஒரு தினம் ஒன்று இருக்குங்கண்ணா.
சரி, பொதுவான கருத்து. பிப்ரவரி 14ன்ட்டு புதன்கிழமை கணக்க விநாயகர் கோயில் நன்னீராட்டு விழா நடைபெறும்.
ஆ.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
ஐயா அது இல்லைங்கய்யா, இன்னைக்கு பிப்ரவரி 14ங்க ஐயா, ஏதோ ஒரு தினம்னு சொல்லுவாங்க இன்னைக்கு.
ஆ சரி, காதலர் தினம்.
காதலர் தினம் வந்துட்டார் வந்துட்டார்.
அதான் ஞாபகம் மூட்டணும்ல.
ஐயா இல்லை, நீங்கள் சொல்கிற விஷயம் நல்லது. ஆனால் உங்களுக்கு இந்த தினம் என்ன தினங்கிறத நீங்கள் சொல்லிட்டீங்க.
காதலர் தினம்னா அது சந்தேகத்துக்கு வேலை கிடையாது.
நீங்கள் வந்து
காலண்டரை பார்த்த உடனே காதலர் தினங்கிறது அது ஒரு வரி வந்துடுது.
வந்துடுது, காலையில பார்த்துட்டு வந்துட்டீங்க.
நான் பார்த்துட்டு வந்தேன் காலையிலேயே.
சரி, நீங்கள் வந்து காதல் திருமணமா இல்லை வந்து arranged marriage?
arrange திருமணம்.
அரேஞ்ச் திருமணம்.
இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் தான் என்னுடைய திருமணமே நடந்தது.
ஓ, திருமணம் நடந்துச்சிங்க. சரிங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த தமிழ்நாட்டுக்கு இந்த காதலர் தினம் அவசியம்னு நினைக்கிறீங்களா, அனாவசியம்னு நினைக்கிறீங்களா?
அவசியம்தான் அது.
ம்.
மக்கள் 100க்கு 50% பேர் காதல் திருமணம் பண்ணி தான் காலத்தை ஓட்டுறாங்க.
ஆ.
அரேஞ்ச் திருமணம் அவ்வளோ இதாக தெரியல.
சிறப்பாக இல்லை. ஆ.
காதல் திருமணம் விரும்பிய பெண்ணை தேடி விரும்பிய பெண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. சிறப்பாக இருக்காங்க நிறையா பேர்.
ஓ, ம், சிறப்பாக இருக்காங்க.
ஆமாம்.
உங்கள் ஃபேமிலியில் அது மாதிரி யாராவது பண்ண நீங்கள் ஆதரிப்பீங்களா?
இல்லை, எங்கள் ஃபேமிலியில் எல்லாம் அரேஞ்ச் திருமணம் தான் ஆதரிக்கிறாங்க குடும்பத்தை பொறுத்தளவில்.
ம். உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் நீங்கள் வந்து அரேஞ்ச் திருமணம் பண்ணுறீங்க, பொதுப்படையாக சொல்லும்போது காதலர் தினங்கிறீங்க, அது எப்படி அதை நாங்கள் எடுத்துக்கிறோம்?
விரும்புகிற பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் ஒரு எடுத்துக்காட்டு.
ம்.
ஆனால் நம்ம வீட்டில் வந்து எனக்கே வந்து இப்போ 2 பையன் ஒரு பொண்ணு எல்லாம் மேரேஜ் ஆகிட்டு எல்லாம் Arrenged marriage தான்.
ம். சரிங்க.
எல்லாம் அவங்க விருப்பப்படி பார்த்துட்டு வந்து இந்த பொண்ணை தான் மேரேஜ் பண்ணி கொடுங்கன்னு ஒன்றும் கேட்கல.
ஓ ஓ, கேட்கல, அவங்க நீங்களாக பார்த்து வச்சது தான்.
ஆஹா, நாங்களாக பார்த்து வச்சது தான்.
ஆ. அப்போ அந்த வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கை தானே. அப்புறம் காதலிச்சு திருமண வாழ்க்கை வந்து நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்கிறீங்க.
சந்தோஷமாக இருக்காங்க. அது பாதி பேருக்கு தான் நல்லாயிருக்கும்.
ஆ.
எல்லோரும் 100% நல்லா இருக்காது.
ஆ.
50% தான் தெளிவாக இருக்கும், 50% தோல்வி அடைஞ்சிடும்.
தோல்வி அடைஞ்சிரும். சரிண்ணா, இப்போ இருக்கிற காதல் பண்ணுற பசங்களுக்கு நீங்கள் சொல்கிற அட்வைஸ் என்னவாக இருக்கும்?
அட்வைஸு, பெற்றோர் பார்த்து செய்கிற திருமணத்தை செய்யுங்கப்பா.
ம்.
நீங்களாக பார்த்து தேடிக்கிட்டு வந்து அது பாதியில் முறிஞ்சிடும், அது வேண்டாம்.
ம்.
பெற்றோர் பார்த்து நடத்தி வைக்கிற திருமணத்தையே நீங்கள் செஞ்சுங்கப்பா அப்படின்னு அட்வைஸ் பண்ணுவோம் நான்.
அட்வைஸ் பண்ணுவீங்க.
ஆமாம்.
அதனால் வந்து Arrenged Marriage தான் ஆதரிக்கிறீங்க.
Arrenged Marriage தான் ஆதரிக்கிறேன்.
ஆதரிக்கிறீங்க.
ஆமாம்.